அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ellu thuvaiyal எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ellu thuvaiyal செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ellu 1/4 கப், 1/4 கப் தேங்காய், பெருங்காயம், உப்பு, புளி, மிளகா வத்தல் 4. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடாயிருச்சு. வெறும் கடாய் தான். அதில் இப்போ நம்ம எள்ளை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எள்ளு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் எள்ளை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகாமல் வறுத்து எடுத்துக்கிறணும். நல்லா பொரிச்சிட்டு காட்டுறேன். எள்ளு நல்லா வறுப்பட்டு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த எள்ளை வேறு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுக்கலாம். நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சாச்சு. நல்லா எள்ளு ஆறி வரட்டும். எள்ளு வறுத்துற அதே இதில் 4 மிளகாத்தூளை போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். 4 மிளகாத்தூளை நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதையும் எடுத்து நம்ம எள்ளோட சேர்த்துக்கலாம். நல்லா வறுபட்டு வந்துருச்சு. எள்ளோட சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம ஆற விட்டுக்கலாம். எள்ளோட சேர்த்தாச்சு. இப்போ அதே கடாயில் நம்ம வச்சுருந்த தேங்காவை துருவினதை அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா வறுபட்டு லைட்டாக வறுபட்டு வரட்டும். அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு காட்டுறேன். தேங்காவும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதையும் நம்ம ஆற விட்டுட்டு நம்ம அதோட சேர்த்துக்கலாம். இப்போ எள்ளோட நம்ம வச்சுருந்த வரமிளகாவோட உப்பு, அது புளி, அது வச்சிருந்த பெருங்காய பொடி எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதோட வச்சுருந்த தேங்காய் துருவலையும் நம்ம வறுத்து வச்சுருந்ததை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லா தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எள்ளு நல்லா பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறணும். தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். கொர கொரன்னு அரைக்கிறனா கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் வலுவலுன்னு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ ellu thuvaiyal ரெடி. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. ellu thuvaiyal ரெடி. இதுக்கு தாளிப்பு ஊற்றினாலும் நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். நான் தாளித்து ஊற்றாம தான் வச்சுருக்கேன். இது சுடு சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ரச சாதத்தோடையும் சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். ellu thuvaiyal ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எள்ளில் ஆன்டி ஆக்சிடென்ட், ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், கால்சியம், பாஸ்பரஸ், மக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு சத்து மற்றும் விட்டமின் ஏ, பி போன்றவை உள்ளன. பெண்களுக்கு மிகவும் நல்லது எள்ளு. புற்றுநோய் வராமல் தடுக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், முடி உதிர்தல், ஞாபக மருதி போன்ற பிரச்சனைகளிலிருந்து தீர்வளிக்கிறது. எள்ளு உடம்புக்கு ரொம்ப நல்லது. எள்ளு அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ellu thuvaiyal, எள்ளு உருண்டை எதுனாலும் எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ellu thuvaiyal ரெடி.